தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோதா வந்து என்ன ராகினி கடைசியில் ஒரு திருப்ப மாதிரி நீ வந்து கரெக்டான ஆதாரத்தை காட்டிட்டு எப்படி நடந்தது, உனக்கு எப்படி இந்த அர்ஜுன் மேலே இப்படி ஒரு சந்தேகம் வந்து எல்லா லிஸ்ட்டும் நீ எப்படி எடுத்துனெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. உடனே எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. நான் வந்து அர்ஜுன் மேலே சின்ன சின்ன விஷயத்தில் சந்தேகம் இருந்தது, ஆனால் அர்ஜுன் மேலே நான் வச்சிருந்த நம்பிக்கையால் அது எதுவுமே வந்து நான் கேட்காம அவாய்ட் பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தேன். ஆனால் அர்ஜுன் வந்து அங்கே அப்பா அப்பா வந்து அந்த கலிவர்தன் கிட்ட பேசுகிற விதம் இது எதுவுமே எனக்கு சரின்னு படலை. அதனால தான் அர்ஜுனோட லேப்டாப்பை செக் பண்ணி பார்த்தா இதில் இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குன்றதை பார்த்து நான் ரொம்பவே ஷாக் ஆகிட்டேன். நான் இவன் மேலே அளவு கடந்த அன்பு பாசம் வச்சிருந்தேனே, அப்பவே அவனை கொன்று போட்டுடலாம்னு நினச்சேன். ஆனால் அண்ணியை காப்பாற்றணுமே, அதுக்காக தான் இவ்வளோ தூரம் அவனை விட்டேன். இதுக்கு மேலே அவனை என்னால் விட முடியாது, அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்து இதை பண்ணேன்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்கிறாங்க. உடனே தமிழ் வந்து உனக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியலம்மா, என்னுடைய சரசம் என்னுடைய உயிரை நீ மீட்டு கொடுத்துருக்க, உனக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியலன்றாங்க. என்னை மன்னிச்சிடுங்க அர்ஜுன், பல முறை உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தோம், நீங்கள் எதுவும் வந்து பண்ணாமல் இருந்ததுக்கு காரணம் அவன் என்னுடைய புருஷன்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான், தயவு செஞ்சு நீங்கள் என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க தமிழ். எல்லாரும் குடும்பமாக ரொம்பவே சந்தோஷத்தை இருக்கிறத பார்த்து அர்ஜுன் பயங்கர கோபத்தில் இருக்காங்க. இவங்க யாரும் சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க அர்ஜுன். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.